நற்செய்தி வாசகம் நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார் அவர் பெயர் யோவான் அவர் சான்று பகருமாறு வந்தார் அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார் அவர் அந்த ஒளி அல்ல மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர் உள்ள யூதர்கள் குருக்களையும் யோவானிடம் அனுப்பி நீர் யார் என்று கேட்டபோது அவர் நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார் அவர் இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார் அப்போது அப்படியானால் நீர் யார் நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க அவர் நான் அல்ல என்றார் நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார் அவர்கள் அவரிடம் நீர் யார் எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும் எனவே உமை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள் அதற்கு அவர் வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம் நீர் மெஸ்ஸியாவோ எலியாவோ வர வேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள் யோவான் அவர்களிடம் நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார் என்றார் இவை யாவும் யோர்தான் ஆட்சிக்கு அக்கறையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்